ஜாதகத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து மூளை வரைக்கும் எண்ணிக்கிங்க. நான் இப்போ உதாரணமாக திருவோணம் போட்டோம். மூளை திருவோணத்துக்கு வந்து 25வது நட்சத்திரம் என்ன வருதுங்க? மூல நட்சத்திரம் எத்தனாவதா வருதுங்க? 25வது நட்சத்திரமாக வருது. அந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சுட்டீங்களா? ஓகே. இப்போ அந்த 25 அப்படியே கையில் வச்சுக்கோங்க. மறுபடியும் பூராடத்திலிருந்து இந்த 25 வரைக்கும் எண்ணுங்க. இந்த 25 நம்பர் வந்துச்சு இல்லைங்களா? அதை பூராடத்திலிருந்து எண்ணுங்க. பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வதி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம். என்ன வருதுங்க? அனுஷம் வருது. அப்போ அவருடைய ஜாதகத்துல அந்த நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். இதான் என்னங்க? முடக்கு நட்சத்திரம். அப்போ முடக்கு நட்சத்திரம் எந்த ராசிக்குள்ள வருது? இதான் முடக்கு.